எதிர்நீச்சல் சீரியல்ல இன்னைக்கு குணசேகரன் குரூப் போட்ட மாஸ்டர் பிளான் தவிடுபொடியா போனதுதான் ஹைலைட். பிரியாணில கரப்பான் பூச்சியை போட்டு கடைய மூட வைக்க பார்த்தாங்க. ஆனா நடந்ததோ வேற. முல்லையும் அறிவுக்கரசியும் கிச்சனுக்குள்ள புகுந்து சமைச்சு வச்ச பிரியாணில கரப்பான் பூச்சி அள்ளி கொட்டினாங்க. இதை கதிர் சொல்லி அனுப்பி கொண்டாடினாங்க. அறிவுக்கரசி பிரியாணிய திங்கறத பார்த்த நந்தினி சத்தம் போட்டாங்க. இவ எச்சில் பண்ணிட்டா வேற பாத்திரம் மாத்தலாம்னு சொன்னாலும் விசாலாட்சி அம்மா பரவாயில்ல அதையே எடுத்துட்டு போங்கன்னு சொன்னது பெரிய அதிர்ச்சி. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல ஒரு யூடியூபர் வந்து காசு கேட்டு மிரட்டினாங்க. ஜனனி முடியாதுன்னு சொல்ல எதிர்கடைக்காரர்கிட்ட போய் ஜனனி கடைக்கு நெகட்டிவ் ரிவ்யூ போட காசு கேட்டாங்க. ஆனா அவரும் அதிக காசு கொடுக்க முடியாதுன்னு மறுத்துட்டாரு. திட்டமிட்டபடியே ஃபுட் சேஃப்டி ஆபீசர்ஸ் ரெய்டு வந்தாங்க. முல்லை துள்ளி குதிக்க அந்த யூடியூபர் லைவ் போட்டாங்க. ரேணுகா தைரியமா நாங்க சுத்தமா இருக்கோம், இது எங்களுக்கு விளம்பரம்னு வீடியோ எடுக்க விட்டாங்க. பாத்திரத்தை திறந்தா உள்ள பூச்சி இல்ல. கதிர் எதிர்பார்த்தது நடக்கல. அதிகாரிகளே ஆச்சரியப்பட்டு சாப்பாடு ரொம்ப தரமா இருக்குன்னு சர்டிபிகேட் கொடுத்துட்டு பாராட்டிட்டு போனாங்க. உண்மையிலேயே ஜனனி டீம் முன்னாடியே அந்த பூச்சிகளை கண்டுபிடிச்சு சுதாரிச்சுட்டாங்க. கதிர் வயிறு எரிய இந்த சதிக்கு காரணம் யாருன்னு ரேணுகா தீவிரமா யோசிக்கிறதோட எபிசோட் முடிஞ்சது.